கோவை ஆர் எஸ் புரம் வெட்டர் பர்ன் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி 70-ம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினரும் மாமன்ற உறுப்பினருமான கார்த்திக் செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் பள்ளியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் சந்தானலட்சுமி, மாநகராட்சி கல்வி அலுவலர் தாம்சன், மாநகராட்சி பள்ளி மேற்பார்வையாளர் நிர்மலா, ஆசிரியர்கள் முத்துக்குமார், அமுதகலாராணி, coimbatore சிட்டி BEO மில்லட்டின் தேசிங், பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் பரமசிவம், ஜெகதீஷ், நாசர், நௌஷாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் எடுத்த சீரிய நடவடிக்கையின் காரணமாக முதலமைச்சர் அவர்கள் பேசும் பொழுதெல்லாம் எங்கு சென்றாலும் என்னுடைய இரு கண்களாக பள்ளி குழந்தைகளுடைய படிப்பும் மருத்துவம் தான் என் கண் முன்னே வருகிறது என்றார். அதுபோல இந்த பள்ளியின் தரம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக பல நல்ல திட்டங்களை யார் செய்தாலும் வரவேற்போம் என்று அவர் கூறியதற்கு ஏற்ப இந்த பள்ளியில நாங்கள் வசிக்கின்ற இந்த பகுதியினுடைய இந்த பள்ளியில சாதாரண மக்கள் படிக்கின்ற இந்த பள்ளியை ஒரு நல்ல பள்ளியாக மாநகராட்சியிலே ஒரு சிறந்த ஒரு நடுநிலை பள்ளியாக உயர்த்த வேண்டும் என்பதற்காகவே இந்த மாமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று ஏறத்தாழ 3 வருடங்கள் முடிந்துள்ளது. இந்த 3 வருடத்தில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக எனக்கு மிகவும் வேண்டிய கோவை மாநகராட்சியுடைய மாநகரத்தினுடைய சிறந்த தொழிலதிபர் மரியாதைக்குரிய திரு மார்டின் சார் அவர்களிடத்திலும் அவருடைய துணைவியார் தீமா மார்டின் அவர்களிடத்திலும் கோரிக்கை வைத்தோம். சாதாரண குழந்தைகள் படிக்கிற பள்ளி, இந்த பள்ளியை நம்ம தரம் உயர்த்தினால் நாளைய சமுதாயம் உங்களை பெரிதும் பாராட்டும், உங்களுடைய அவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற பெரிய உதவியாக கருதுவார்கள். எனவே இந்த பள்ளியை உயர்த்தி தாருங்கள் என கேட்டு அதற்கு நிதி வேண்டும் என்று கேட்டேன். அப்பொழுது இந்த பள்ளியினுடைய அந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் எல்லாம் வருகை தந்து பார்த்து இதற்கு மொத்தமும் இந்த பள்ளியை சுத்தமாக புனரமைத்து மறுசீரமைத்த தர எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார்கள். அவர்கள் சொன்ன தொகை இந்த பள்ளியை முழுமையாக சீரமைத்து நல்ல பள்ளியாக உருவாக்க ரூபாய் 1,50,00,000 தேவைப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் நான் மார்ட்டின் சார் அவர்களிடத்திலே சொன்னேன், 1,50,00,000 ரூபாய் கொடுத்தால் அத்தனையும் படிக்கிறது ஏழை குழந்தைகள் படிக்கிற பள்ளி, எனவே நீங்கள் மறுத்திடாமல் தாருங்கள் என கேட்டேன். ஆனால் அவர் 1,50,00,000 அல்ல, 10 லட்சம் சேர்த்து 1,60,00,000 உங்களுக்கு தருகிறேன். சாதாரண குழந்தைகள் முன்னேற வேண்டும், சாதாரண குழந்தைகள் நல்லா படித்து வளர வேண்டும் என்பதற்காக 1,60,00,000 ரூபாய் கொடுத்த அந்த நல்ல உள்ளம் கொண்ட மார்ட்டின் சார் குடும்பத்திற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, விரைவிலே இந்த பள்ளியினுடைய முழு பணிகள் முடிவடைந்தவுடன் இந்த பள்ளியை உருவாக்கி தந்த திரு மார்ட்டின் சாருடைய மனைவி அவர்களும் அவரது மகனும் இங்கே வருகை தந்து இந்த பள்ளியின் சீரமைப்பை பார்க்க இருக்கிறார்கள். அதற்கு நாள் குறிக்கப்படும். அன்றைய தினம் அனைத்து பெற்றோர்களும் இந்த பள்ளிக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.